எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எனக்கு கல்யாணம் பண்ண பயமா இருக்கு. இப்படிதான் ஒரு ஆத்மா சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து திருமண வயசு. அவங்க வந்து ஜோசியம் பார்த்துருக்காங்க. ஜோசியம் பார்க்கும்போது ஒரு ஜோசியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா நீ கல்யாணம் பண்ணனா நீ அந்த வீட்டுக்கு போன உடனே உங்க மாமியார் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது இந்த இந்த குறி சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பார்த்துட்டு அவரும் இதே கதை சொல்லியிருக்காரு, நீ கல்யாணம் பண்ணா உங்க மாமியார் இறந்துருவாங்க அப்படின்னு. அப்போ இந்த பெண்மணிக்கு வந்து பயம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே. ஏன்னா இவங்க கல்யாணம் பண்ணி கணவரோட அம்மா இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தான் தான் காரணம் அப்படின்னு நினைக்கும் போது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே பயம் வருது. இவங்க வீட்டில் இப்போ அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஜோசியர் சொன்ன இந்த விஷயம் வந்து இவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் பெருசாக படலை, ஐ மீன் பாதிக்கல. ஆனால் இவங்களுக்கு மனசுக்குள்ள அப்படியே குத்திக்கிட்டே இருக்கு. இப்போ திருமணம் பண்ணி மாமியார் இறந்துட்டாங்கன்னா அதுக்கு நான் தானே காரணம் அப்படின்னு அவங்க என்ன கூப்பிட்டுருந்தாங்க, டவுட்டு கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பதில் சொல்கிறோம். இது இல்லாமல் வேற ஒரு கேள்வி இருக்குது, அது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு, ஆனால் திருமணத்தை பற்றி தான்றதுனால அதை அப்புறம் பேசுவோம். இதை பார்த்துக்க வேண்டியது என்னென்னா, நம்ம ஜாதக அமைப்பில் அப்படி இருக்கும், அவ்வளோதான். இதுக்கு இவங்களே தான் காரணம் அப்படின்றது கிடையாது. அதுக்கு நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஏற்கனவே நான் சொன்னதான் இங்கே பொருந்துன்றதுனால சொல்கிறேன். எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் கல்யாணம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி ஏழில் குழந்தைங்க பிறந்தாங்க. எனக்கு வந்து ஐவிஎஃப் அப்படின்ற மெத்தடில் தான் குழந்தைங்க பிறந்தாங்க. ஓகேவா? என் மனைவி அந்த ப்ராசஸ்க்காக டாக்டர்கிட்டலாம் போயிட்டு போயிட்டு வருவோம் இல்லையா, அப்படி அவங்க ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன். நான் அப்போ வந்து ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு ஐடி ஒரு கம்பெனியில். அதில் வந்து நான் ஆஃபீஸில் இருக்கும்போது ஒரு பதினொன்று மணிக்கு என் ஒய்ஃப் கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டில் கல்யாணம் பண்ணோம், அப்பா வரதுக்கு முயற்சி பண்ணுறோம், அது தள்ளி தள்ளி போகுது, இன்றைக்கி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு ஒரு சந்தோஷம். பதினொன்றரை மணிக்கு எனக்கு ஒரு கால் வருது ஜெர்மனிலேருந்து. என்னோட பாஸ் கூப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாருன்னா, அங்கே இந்தியன் ஆப்ரேஷன்ஸில் எஸ்பெஷலி சாஃப்ட்வேர் டிவிஷன் க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். அன்றைக்கி தான் எனக்கு வந்து வேலை போகுது. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபினான்ஷியலாக பயங்கர ப்ராப்ளம், மாற்றம். அப்படின்னா என்ன, என் குழந்தைங்க உருவாகிறாங்கன்னு சொல்கிறாங்க, அன்னையிலேருந்து பிரச்சனை தான். அப்போது என் குழந்தைங்க பிறந்ததுலேருந்து எனக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உச்சம். அப்படி இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னா, எங்கள் அப்பாவுக்கு அது வந்து வளர்ச்சி கொடுக்கும். அதாவது நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பாவுக்கு நல்ல வளர்ச்சி. என் குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ட்வின்ஸ் இல்லையா, ஒரே ஜாதக கட்டம் தானே இருக்கும். ரெண்டு பேருக்குமே பன்னெண்டுல இருந்து சூரியன் இருக்கு. அப்படின்னா என்ன, சூரியன் மறைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். அப்பானால பெரிய யூஸ் இல்லை அப்படின்றது அந்த மாதிரி. ஸோ என் குழந்தைங்க பிறந்ததுலேருந்து என்னால் வந்து <clears throat> பெருசாக அவங்களுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட்டே பண்ண முடியல. எல்கேஜிலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வெறும் டொனேஷனில் தான் ஃபீஸ் கட்டிட்டு ஓடிட்டு இருக்கோம். அப்பான்னு சொல்லிக்கிறது நான் இருக்கேன், அவ்வளோதான். ஏதோ மூணு வேளை சாப்பாடுக்கு ஏதோ கொடுத்துட்ருக்கோம், அவ்வளோதான். பெருசாக ஆஹா ஓஹோ குழந்தைக்கு ஏதாவது பண்ணிட்டோமானா கிடையாது. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, என் குழந்தைங்க என்னைக்கு வந்து ஐ மீன் எனக்குன்னு பிறக்கிறான்னு ஆரம்பிச்சதோ அன்னிலிருந்து பிரச்சனை. அப்போ இவங்க வந்து ஒரு பெரிய சாபமாக வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அது எல்லாருக்கும் தோன்றது தான். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகட்டத்தில் அப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு கடன், நோய், இதை பற்றியெல்லாம் பேசுறது, விரோதிகளை பற்றி பேசுறது, அந்த வீட்டு உடைய ஆட்சி நடந்தது. அப்போ தான் எனக்கு ஒரு அறுபது லட்ச ரூபா லாஸ் வந்தது. அப்போ தான் மனைவி ப்ரெக்னெண்ட்டும் ஆகிறாங்க. இது ரெண்டும் ஒரு காயின்சிடென்ஸ் தானே தவிர இவங்க வந்ததுனால தான் எனக்கு இது ஆயிடுச்சு. ஆனால் மனசில் அப்படி தான் பதியும். நானே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நம்ம மனிதர்கள் தானே, நம்ம எப்படின்னா நம்ம தோல்விக்கு காரணங்கள் எங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம், புரியுதுங்களா? இப்போ நான் அதை சொல்கிறேன் பாருங்களேன். என் ஒய்ஃப் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நம்ம இயற்கையான முறையில் குழந்தை பிறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்ல, அதில் குழந்தை பிறக்காத டைமு என் ஒய்ஃப் வந்து சொசைட்டி என்ன வந்து மலடின்னு சொல்லுவோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணி சொன்னாங்க. இதுக்கு தான் நாலு நாலரை லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த குழந்தைங்களை பெற்றுக்கிட்டோம். ஒருவேளை சொசைட்டி தானே சொல்லுதுன்னு சொல்லிட்டு போட்டுமேன்னு விட்டுருந்தான்னா, ஒருவேளை குழந்தைங்களே இல்லைன்னா நானும் ஒய்ஃப் மட்டும் நல்லா தான் இருந்திருப்போம். ஓகேவா? ஸோ இதில் ட்ராமா அவ்வளோதான், வேற என்ன சொல்றது. அப்போது என் குழந்தைகள், இப்போ என் குழந்தைகள் சொல்லலாம், என்னையும் பெத்த நீ, நானா கேட்டா உன்னை பெற்றுக்கோ அப்படின்னு அவங்க திரும்பி கேட்டால் அதுக்கு என்ன பதில் இருக்கு நம்மகிட்ட? இல்லை இல்லை. அப்போ இந்த சகோதரிக்கும் கதை அப்படிதான், புரியல. இப்போ இவங்க கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க, அந்த மாமியார் வந்து நூறு வருஷம் வாழ போறாங்கன்னு ஏதாவது கணக்கு இருக்கான்னா, அப்படி ஏதாவது இருக்கான்னா, என்னைக்கு இருந்தாலும் ஏதாவது ஒரு டைம்ல அவங்க சரீரம் விட வேண்டியதானே இருக்கும். ஸோ இது இந்த காயின்சிடென்ஸ் இருக்கும் ஜாதகத்துல. ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்தார், அவங்க மாமாக்கு கெட்ட நேரம் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? சில பேர் சொல்லுவாங்க இந்த நட்சத்திரம் தான் இது இவங்களுக்கு ஒத்து வராது, அந்த நட்சத்திரம் தான் இவங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு இப்போ சொல்றாங்க. அது வந்து ஒரு காயின்சிடென்ஸ் தான், இது ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ இவங்க வேணும்னா என்ன பண்ணலாம், இப்போதானே அலைன்ஸ்லாம் பார்க்குறாங்க. வேணும்னா இது மனசு குத்தாம இருக்கணும்னா அப் அம்மா இல்லாத ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, இப்போ இந்த பிரச்சனையே இருக்காது இல்ல. இவங்க கல்யாணம் பண்ணிட்டு போய் தான் மாமியார் சாகணும்னு அவசியம் இல்லைல்ல. ஏற்கனவே மாமியாரே இல்லாத அது அது இன்னொரு நல்ல விஷயம் இல்லை. பொதுவாக ஒரு பெண்ணுங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா மாமியார் மருமகள் பிரச்சனைன்னு இருக்கு. இவங்க போகும்போதே மாமியாரே இல்லாத வீட்டுக்கு மருமகளாக போயிட்டாங்கன்னா என்ன பிரச்சனை, ஜாலியாக இருந்துடலாம்ல. இந்த பயம் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவங்க இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்லாம் எடுத்தாங்க.
இப்போ நானே என்ன மாற்றிக்கிறேன் பாருங்க, எனக்கு ஜோசியம் தெரியும், ராஜயோகம் தெரியும், இவ்வளோலாம் இருந்தும் நம்மளும் சில விஷயங்களை நம்புகிறோம். ஏன்னா அடி அந்த மாதிரி இருக்கு, வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அடி வந்து பயங்கரமாக இருக்கு. இவங்க தான் இருப்பாங்களோ, காரணமாக இருப்பாங்களோ அப்படின்னு நமக்கு தோண வைக்கிற மாதிரி இந்த ட்ராமா அமைஞ்சிருக்கு. ஆனால் அதையும் மீறி நமக்கு ஒரு புரிதல் வரணும். சரியா? ஸோ இவங்க பயப்படுற வேண்டிய விஷயம் அவசியம் கிடையாது. ஏன்னா ஜாதக பொறுத்து இவங்க ஃபேமிலி மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலிலையும் பார்ப்பாங்கல்ல. அவங்க ஃபேமிலியில பார்த்தா யாராவது இந்த மாதிரி அந்த பொண்ணு உள்ள வந்தா மாமியார் அவுட்னா பொண்ணு கொடுப்பாங்களா, என்ன கல்யாணம் பண்ணிப்பாங்களா? இல்லை இல்லை, உடனே அங்கேயே நிறுத்திடுவாங்கல்ல. ஸோ இவங்க தேடும் போதே மாமியாரே இல்லாத ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பையனை பார்த்து தேடி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதான், ரொம்ப பயந்தான். சரியா? ஸோ யாரையும் எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, உங்க ஜாதகம் வந்து அதை வச்சு அவங்கள பாதிக்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க, எங்கள் அப்பாவுக்கு நல்லா தான் இருந்தது நான் பிறந்ததுக்கு அப்புறம். ஏன்னா அந்த அமைப்பு அப்படி, அந்த குடும்பத்தை அப்படி வந்தால் தானே கரெக்டு. அதனால அந்த மாதிரி குடும்பத்தில் போய் பிறந்துருவோம், அவ்வளோதான். ஸோ உங்கள் ஜாதகத்தினால தான் அவர் கஷ்டப்படுறாரு, அது மாதிரி உங்கள் அப்பா பாவம் பண்ணாரு, அது நீங்கள் அனுபவி, அப்படி கிடையாது. அவர் பண்ணதுக்கு அவர் அனுபவிப்பார். அந்த அனுபவிக்கிற டைம்ல நம்ம அந்த குடும்பத்தில் போய் நம்ம பண்ணியிருக்க கர்மாக்கு அனுபவிக்கிற மாதிரி அந்த குடும்பத்தில் போய் சேர்ந்துருப்போம், அவ்வளோதான். இதுதான் அதோடைய ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி. இது வந்து ராஜயோகிகளுக்கான கேள்வி. ஒருத்தர் என்ன கேட்குறாருன்னா, அவர் வந்து ஒரு சென்டருக்கு போறாரு, ஒரு ஸ்டூடெண்ட். அதே சென்டர்ல இருக்கக்கூடிய வேற ஒரு ஆத்மா. ஓகே, அவருக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கான். ஓகே, அந்த கல்யாணத்துல வயசுல இருக்க பையனுக்கு வந்து ராஜயோகம் தெரியாது, புரியாது, அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால அவர் வந்து அவர் பையனுக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றாரு. அப்பா ராஜயோகி, பையன் ராஜயோகி கிடையாது. ஓகேவா? அந்த பையனுக்காக பொண்ணு தேடுறாரு, பெருசா ஒன்றும் கிடைக்கல. அவரு இந்த ஆத்மா கிட்ட, அந்த ராஜயோகி இருக்கிற இந்த ஆத்மா கிட்ட, நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கல்யாண வயசுல பொண்ணுங்க இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. இவர் என்ன கேட்கிறாரு, இது எதுக்கு எனக்கு தேவையில்லாத வேலை, நான் எதுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணி எல்லாம் வைக்கணும், எனக்கு எதுக்கு இந்த கார்மிக் அக்கௌண்ட்டு, இது பாவமா தெரியலையா, ரெண்டு பேரும் விகாரம் பண்றதுக்கு நான் வந்து ஏற்பாடு பண்ணி தரணுமா, இது நான் பண்ணணுமா அப்படின்னு கேட்கிறாரு. இதான் அவர் கேட்கிற கேள்வி. எகெயின் இதுக்கு வருவோமே பாருங்க. இப்போ எனக்கும் ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இப்போ வந்து டுவெல்த்து படிக்கிறாங்க. Let us imagine அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தஞ்சு வயசுன்றது திருமண வயசு பெண்களுக்கு. என் பசங்க அதுக்குள்ள கூட ராஜயோகம் கற்றுக்கல, ராஜயோகத்துக்குள்ள வரலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணோம், திருமணம் பண்ணி தான் அனுப்பணும். அப்போ நான் குழந்தையோட லௌகிக அப்பா, ஓகே, குழந்தையோட என்ன பண்ணணும், இப்போ நான் வந்து பதினஞ்சு வருஷமா நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இவ்வளோ வருஷமா நான் அடிக்கடி ராஜயோகத்தை பற்றி சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அவங்க இனியும் உள் வாங்கிக்கவே இல்லை. ஒருவேளை இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க உள் வாங்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய தார்மீக பொறுப்பு அப்பா அப்பனா. இல்லை இப்போவே நான் அவங்க நாலேஜ் புரிஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வேண்டாம், திருமணம் வேண்டாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன்னு சொன்னால் அது அவங்களோட சாய்ஸ் லைஃப்ல.
இதுதான் கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் பண்ணாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்காவுக்கு வந்து கல்யாண வயசில் ஒரு பொண்ணு இருக்குது. அவளுக்கு அலையன்ஸ்லாம் நான் பார்த்துட்டுலாம் இல்லை. என் தம்பிக்கும் பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து திருமண வயசு வரும்போது நான் உட்காந்து அவங்களுக்கு அலையன்ஸ்லாம் தேடிட்டு இருப்பேன். அதுவும் கிடையாது. நான் என்ன சொல்லுவேன், இப்போவே சொல்லிட்டேன், உங்கள் உங்கள் பசங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கங்க, என்னை விட்டுருங்க. கல்யாணத்துக்கு கூப்பிட்டியா நான் வந்தேன், நான் அட்டன் பண்ணனா அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும். நான் வந்து அலையன்ஸ் பார்க்குறது, ஜாதகம் கொடுத்தா பொருந்துமா பொருந்தாதா இது வேணாலும் பார்த்து சொல்ல முடியும். ஏன்னா ஜாதகம் தெரியுன்றதுனால. ஓகேவா? ஸோ இதில் வந்து எந்த தப்பும் கிடையாது. இப்போ நானே பாடியில் ஒரு சகோதரிக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சோம். ஏன்னா அந்த குடும்பத்து நிலைமை அப்படி செய்து வச்சிருக்கோம். அதே மாதிரி எங்கள் முகப்பேரில் ஒரு ஸ்டூடெண்ட், அவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அவருக்கு வந்து ஒரு அதாவது அடிக்கடி ஃபிட்ஸ் மாதிரி வந்துடும். அவருக்கும் திருமணம் பண்ணி வச்சோம். அதாவது நாங்கள் தான் பண்ணி வச்சோன்னு இல்லை, ஃபேமிலி கேட்டிருந்தாங்க, நமக்கு தெரிஞ்ச இடம்லாம் சொல்லியிருந்தோம். அதாவது அவர் வந்து பிகே நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு பிரம்மா பாபா கூட கல்யாணம் நடத்தி வச்சிருக்கிறார். ஸோ இடம் பொருள் ஏவல் தாங்க. நாடி பார்த்தா பரமாத்மா என்ன சொல்றாரு, உங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வந்து ராஜயோகமே ப்ராக்டிஸ் பண்ணலை, ஆனால் கல்யாண வயசுல இருந்தா கல்யாணம் பண்ணி வைங்கன்னு தானே பரமாத்மாவே ராஜயோகத்துல வாணியில சொல்றாரு. அப்போ இவர் கேட்ட கேள்வி என்னன்னா, சென்டருக்கு வர ஒரு மாணவருடைய குழந்தைக்கு கல்யாணம் பார்க்கறதுக்கு நம்ம வரன்லாம் தேடி தரணுமான்னு கேட்குறாரு. அது இவரோட தனிப்பட்ட சாய்ஸ். வேணான்னு கூட ஒதுங்கி வந்துடலாம், எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடலாம். இப்போ நானே என் தம்பிக்கோ அக்காக்கோ பார்க்காதது மாதிரி. சரியா? ஸோ இதில் ஒரு கிளாரிட்டி இருக்கட்டும், அவ்வளோதான். இப்போ அவங்க ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணாமல் பக்தியிலே இருப்பாங்களாம், ஆனால் உங்களை மாதிரி சிலபஸை ஃபாலோ பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருக்கணும்னு ஏதாவது லாஜிக் இருக்கான்னு அவ பக்தியின் வழியில் வாழ்ந்துட்டு போட்டுமே. இது எப்படி பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னுடைய தாட். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ரெண்டு கேஸுக்கும் உங்கள் தாட் என்ன, ஃபர்ஸ்ட் கேஸ்க்கு என்ன தாட்டு, செகண்ட் கேஸ்க்கு என்ன தாட்டுன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.